Hi guys, இந்த பதிவுல நாம என்ன பார்க்க போறோம்னா, நவம்பர் 19, 2025 நம்ம நாட்டோட பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தென்னிந்திய வேளாண் கூட்டமைப்பு சார்பில் இயற்கை விவசாயத்தை வலியுறுத்தி அதற்கான தொழில்நுட்பம் கொள்கைகளை வகுக்க வலியுறுத்தி விவசாயிகள் மாநாட்டுக்கு கோவை கொடிசியா வளாகத்துக்கு வராரு. இந்த மாநாட்டுல பிரதமர் மோடி சிறப்பு விருந்தினரா கலந்துகிட்டு அந்த மாநாட்டை தொடங்கி வைப்பார்னு சொல்லப்படுது. இதுல கலந்துக்க நவம்பர் 19, 2025 விமானம் மூலம் கோவைக்கு மதியம் 1:30க்கு வருவார்னு எதிர்பார்க்கப்படுது. அங்க மாநாட்டை பேசி தொடங்கி வைத்து சிறப்பா செயல்பட்ட விவசாயிகளுக்கு விருது வழங்கி கௌரவிக்க போறாரு. பிரதமரின் வருகையை முன்னிட்டு உச்சக்கட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. கோவை விமான நிலையத்துல 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. Singanallur, SIHS colony, Chinniyampalayam, Nehru Nagar, Kalapatti, Codissia உள்ளரங்கம்னு மேலும் அதை சுற்றியுள்ள இடங்கள்ல தற்காலிகமா ரெட் ஜோனாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இங்க ட்ரோன் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கு. மேலும் கோவை விமான நிலையத்துல வாகனங்கள் நிறுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கு. இது குறித்து கோவை விமான நிலைய இயக்குனர் சம்பத்குமார், கோவை விமான நிலையம் மற்றும் ஒய் சந்திப்புல நிறுத்தக்கூடாதுன்னும் நவம்பர் 18, 2025 காலை 6 மணியில இருந்து நவம்பர் 19, 2025 மாலை 6 மணி வரைக்கும் வாகனங்கள் நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பயணிகளை ஏற்றவும் இறக்கவும் 3 நிமிஷத்துக்கு மேல அனுமதி கிடையாது. அதற்கு மேல் ஆக்கினா அபராதம் விதிக்கப்படும்னு குறிப்பிட்டிருக்காங்க. பிரதமரின் வருகையால் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அமோக நெல் அறுவடையால் கடும் துயரத்துல தவிக்கும் மாநில விவசாயிகளுக்கு மத்திய அரசு அவசரமாக உதவ வேண்டும்னு வலியுறுத்தியிருக்கார். மேலும் சமீபமா நெல் வரத்து உயர்ந்திருக்கு. 1.86 லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் நிலையங்கள்ல அடைந்துள்ளது என இதற்கு நடவடிக்கை எடுக்க அழுத்தம் கொடுக்குமாறும் கேட்டுக்கொண்டார். சமீபத்துல மழை காரணமா ஈரப்பத அளவு 17% இருந்து 22% தளர்ந்திருக்கு. மேலும் ஆலைகளின் செயல்பாட்டை விரைவுபடுத்த 25 கிலோவிற்கு பதிலாக 50 கிலோ பைகளை அனுமதிக்கணும் சொல்லியிருக்காரு. இது போன்ற தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. Stay tuned for more interesting updates.